அதான் வாய்க்கு ருசியா இருக்கும்.
ஆமா, கணவனுக்கு தெரியாம கட்ட மண்ணை பூச்சி திங்க,
ஆமா,
அடுப்பு சாம்பலை திங்க,
எலிச்சாம்பல் திங்கிறார்.
பார்த்தா ஏ அம்மா, ஏ பொண்ணு, ஏய்
ஆமா, திருநாடு பாக்கெட்டு
நான் பணத்தை பணம் பார்க்காம காசை காசுன்னு பார்க்காம உனக்கு எவ்வளவு பண்டம் வாங்கி போட்டிருக்கேன்.
அங்க மாதிரி எவ்வளவு அது எத்தனை அட்டைப்பட்டி கொண்டு வந்து அடிக்கிருக்கேன் முன்னால. ஆ,
லட்டுவை திங்காம
பூந்தி திங்காம.
நீ மண்ணள்ளி தின்னுட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொன்ன உடனே என்னாச்சு பாருங்க.
ஆமா ஆமா, எப்படி அம்மைக்கு எப்படி
அந்த பொண்ணுருவிக்கு எப்படி இருக்கு பாருங்க. ஐந்து நல்ல மாதத்தில் அவளுக்கு அறவையரு பூரணமா.
மாதத்தில பூரணமா
ஆறு ஏழாவது மாதத்தில் அவ எழுந்தரிக்க முடியலைய.
மாதத்தில முடியலையே
எட்டாவது மாதத்தில எட்டாவது
மாதத்தில
அவளுக்கு திட்டு முட்டை அடித்திடுமா.
எட்டாவது மாதத்திலே எட்டாவது மாதத்திலே
அவளுக்கு திட்டு முட்டை எட்டாவது மாசத்தில அவளுக்கு திட்டு முட்டை அடித்திடுமா, திட்டு முட்டை அடித்திடுமா.
மாதத்தில அடித்திடுமா.
இந்த மழை வந்துட்டா. எட்டாவது மாதத்தில மாதத்தில
மாதத்திலே
எட்டாவது மாதத்தில மாதத்தில
மாதத்திலே
திட்டு முட்டை அடித்திடுமா,
அடித்திடுமா
திட்டு முட்டை அடித்திடுமா.
அடித்திடுமா. எட்டாவது மாதத்திலே மாதத்திலே
மாசத்தில
திட்டமிட்டாய் அடித்திடுமா அடித்திடுமா அடித்திடுமா.
எட்டு மாத கர்ப்பமாக இருக்கிறாள்.
ஆமா,
எட்டாவது மாதத்திலே திட்டு முட்டை அடுக்கிறது.
அவளை இருந்தா இருக்க முடியல, படுத்தா பாய் போட்டா தூக்கம் இல்லை. அம்மா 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 அம்மா, என்னமா வருது? ஒரு சோழம் என்ன ஒரு சோழம் ஏமா குத்து அடிக்குது.
பார்த்து பார்த்து
இந்த மனுஷன் எங்க போயிட்டா தெரியலையா?
ஒன்பது இட்லி தின்றுருக்காரு, அப்புறம் வயிறு வலிக்காம என்ன செய்யும்?
நான் எனக்கா சொன்னேன், கதையில அம்மாளுக்கு இப்படி வருது.
அப்படியே எட்டாவது மாதத்திலே திட்டுமுட்டை அடிக்கிறது.
எட்டு மாதத்துல திட்டுமுட்டி அடிக்கம்மா.
ஒன்பதாவது மாதத்தில கோழை போல சுருளுகிறாள்.
ஆமா, போல போல சுழந்து வருகிறார் பொன்னுருவி. சரி ஐயா, ஐயா
பத்து மாத கர்ப்பமாக இருக்கிறாள் இந்த பொன்னுருவி.
ஆமா ஆமாம்மா,
நிறை மாத கர்ப்பம்.
நிறைய மாத கர்ப்பவதியா இருக்கிறார்.
ஐயா, இப்ப குழந்தை பிறக்கும் போது எல்லாரும் கொலை விடணும்.
என்ன கட்டாயம் கொலை போடணும்.
ஆமா, நாங்க கொலை விட மாட்டோம்.
ஆமா,
நீங்க பாட்டி ம்.
ஆ எங்க லிங்க பெரியம்மா கோலம் போடுவாங்க.
ஆமா ஐயா, பத்து மாத கர்ப்பமா இருக்கிறாள் இந்த பொன்னுருவி.
சரி, என்ன? ஆமோ,
அடாடாடாடாடா.
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
பக்கத்து வீட்டுலாம் கூடி கூடி பேசுறாங்க.
கூடி கூடி பேசுறாங்க, கூடி கூடி பேசுறாங்க.
ஏன் முத்தமக்கா? ஆமா, ஏன் முத்தமக்கா, பொன்னுருவி பன்னெண்டு வருஷமா புள்ள இல்லாம இருந்தானா, இப்போ அப்படியா, இப்போ எப்படியா உனக்கு தெரியுமா?
அப்படியா?
அவ எல்லாரும் கூடி கூடின்னு பேசுறாங்க.
அதாவது ஐயா,
சரி,
பத்து மாத கர்ப்பமாக இருக்கிறாள் அல்லவா?
அல்லவா அல்லவா, சரி சரி இருக்கட்டும். எல்லாரும் கூடி கூடி பேசுறாங்க, குசு குசு கிசு கிசுன்னு பேசுறாங்க. ஆமா, அவ பொன்னுருவி இப்போ பத்து மாசம் நிறைஞ்சி இருக்காளாம் அப்படின்னு எல்லாரும் பெருமையோடு பேசுறாங்க.
அடேங்கப்பா.
ஆக பாருங்க, எல்லாரும் என்ன குழந்தை பிறக்க போது தெரியல.
சரி, ஒருவேளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும், தப்புனா பொட்டை பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சில பேர் பேசுறாங்க.
அப்படியாக இருக்கக்கூடிய வேளையில என்னாச்சு தெரியுமா?
எப்படி எப்படி?
அந்த பொண்ணுருவி பெண்ணாளுக்கு பத்து மாத நிறை மாத சூடாக இருக்கிறாள்.
ஆமா, இருக்கிறாள் இருக்கிறாள்.
அவளுக்கு அடிப்பட்டி வயர் வலிக்க, அடிப்பட்டி வயர் வலிக்க, ஏய் பொன்னுருவி பெண்கோடிக்கு அந்த சிவபெருமான் அருளினாலே. பாபநாசத்தில் இருக்கிற யாரு?
அங்க இருக்கிறது சிவபெருமான்.
பாபநாசம் வந்திருக்கீங்களா?
வந்திருக்க வந்திருக்கேன்.
பாபநாசம் வந்திருக்கீங்களா நீங்க?
ஆமா,
நம்ம பாபநாசம் யாரும் வந்திருக்கீங்களா?
எல்லாருமே நாங்க வந்திருக்கோம்.
இனிமே எல்லாரும் ஒரு அடி வந்துருங்க.
ஆமா, பாவநாசத்துல இருக்கிறது நான் சிவபெருமான்னு சொல்லுவேன்.
சென்னையில இருந்து நடிகர்கள்லாம் வராங்க எங்க பாபநாசத்துக்கு.
உண்மையிலே பாவநாசம் வந்து காலத்து போடுறாங்க, தங்குறாங்க.
இப்ப ஒரு ஒரு இருபத்தோரு நாளைக்கு முந்தி சரத்குமார் வந்திருந்தாரு,
அவர் வந்திருந்தா நாங்க நேரில் பார்த்தோம்.
பாரதி ராஜா வந்திருக்கு, நிறைய நடிகர்கள் எல்லாம் பாபநாசத்துக்கு வராங்க.
வந்து ரெண்டு நாள் தங்கிட்டு தான் போறாங்க.
ஆமா, இனிமே பாபநாசத்துக்கு வரும்போது பக்கத்துல தான் எங்க வீடு.
என்ன அது பக்கத்தில் அவர் போன் மட்டும் போடுங்க, நாங்கள் ஊர்ல இருக்க மாட்டோம்.
வந்து போட்டீங்கன்னு வச்சுங்க, பாவி உங்களை பூரா குத்துறது. ஐயா வர சொல்லிட்டு ஊர்ல இருக்க மாட்டோமா? அப்படி பாபநாசத்துல
ஆ.
ஏன்னா அட்வான்ஸ்கள் நிறைய இருக்கு, அதைத்தான் சொன்னேன் நான். சரி,
பாபநாசத்துல இருப்பது வந்து சிவபெருமான்.
நான் ரெடி ஆயிட்டியா?
அடிதடியாக வயர் வலித்து வயர் வலித்து ஆண் குழந்தை பிறந்திடுமா? வயர் வலித்து குழந்தை வந்து பிறகுதப்பா.